மிஸ்டர் பாலா, நாளைக்கு காலையில காத்தால 10 மணிக்கு நான் சொல்றதுக்கு வந்துருங்க. பழைய குடோனுக்கு வந்துருங்க. ஷார்ப்பா முக்கியமா 10 மணிக்கு வந்துருங்க. மறுநாள் காலை 10 மணி. ஏ மோனா, இந்த இடம் தானே?
ஆமாடா, இந்த இடம் தான்டா.
ஏ ஆமா, இதுதான் ரொம்ப பாயடைஞ்ச குடோன் மாதிரி இருக்கு.
என்ன இது இவ்வளோ பழசா இருக்கு இந்த குடோன்?
அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை, வாங்க. மோனா, இது திறக்கவே முடியல மோனா, எப்படி திறக்குது?
வா, நானும் தூக்குறேன்.
சரி வாங்க வாங்க, திறந்துட்டோம் வாங்க. மிஸ்டர் பாலா வாங்க, மிஸ்டர் பாலா வாங்க, மிஸ்டர் பாலா வாங்க. என்ன கூட்டம் வரவே இல்லை. டேய் கிட்ட வராதடா, ரொம்ப பயமா இருக்கு. டேய் வராதடா.
வராதடா டேய், வராத, பயமா இருக்கு.
டேய் ரொம்ப கிட்ட வராதடா, ரொம்ப பயமா இருக்கு. ஓ, ஏதோ பிளாஷ்பேக் சொல்றேன்னு சொல்லு. சொல்றேன்.
ஃப்ளாஷ்பேக்.
ஒரு குழந்தை வேற தனியாக இருக்குது. நம்ம எப்படியாவது அந்த குழந்தைக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு நம்ம ஹாஸ்டலில் ஃபஸ்ட்டு சேர்க்கணும். அந்த குழந்தை தனியாக வேற இருக்குது, பயப்பட போகுது. டே பாலா, டே பாலா, எங்கள் அக்கா உடம்பு சரியில்லடா. எனக்கு ஒரு 3 லட்ச ரூபா வேண்டாடி, ப்ளீஸ் டாடி, குர்றாடி.
டேய்
இதுல 3 லட்ச ரூபாய் செக் இருக்குடா, நீ எடுத்துக்கடா. எப்படியாவது அக்காவுக்கு உடம்பு சரி பண்ணிடுனடா.
சரிடா. பாலா, இந்த 3 மாதத்துக்குள்ளே எப்படியா காசு குத்துறேன்டா டே.
சரி நீ பரவாயில்ல, நீ போடா, பாத்துக்கிறேன்.
என்னடா பண்ற இங்க?
அதுவா, ஒன்றும் இல்லைக்கா.
அப்ப நீ போய் சொல்லிதான் அந்த காசு வாங்கினியடா நீ? ஏன்டா இப்படி போய் சொன்ன?
எனக்கு என்னடா ஆச்சு?
உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு என்கிட்ட 3 லட்ச ரூபாய் காசு வாங்கினான்.
டேய் சாரிடா டேய், நான் பிஸ்னஸுக்கு தாண்டா காசு வாங்கினேன்.
நான் அது அனாதை ஆசிரமத்துக்கு எழுதினேன்டா. குர்ரா அந்த செக்கை, குழந்தைக்கு நான் கொடுக்க போறேன். குர்ரா அந்த செக்கை ப்ளீஸ்.
சாரிடா, என் தம்பி பண்ண தப்புனால நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்டா.
பரவாயில்லக்கா, அவன் பண்ண தப்புக்கு நீங்க என்னக்கா மன்னிப்பு கேக்குறீங்க? நான் எப்படியோ காசு ரெடி பண்ணி அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் கொடுத்துறேன், நீங்க போங்கக்கா.
சரி, நான் போய் வரேன்டா.
அனாதை ஆசிரமத்துக்கு கொடுக்குற காசு அவன் எடுத்துன்னு போயிட்டானே அந்த 3 லட்ச ரூபாய். எப்படியாவது இருந்தா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரெண்டு தானே, பார்த்துக்கலாம்.
3 மாசத்துக்கு அப்புறம்.
என்னடா தம்பி, நல்லா இருக்கியாடா? சாப்பாடுலாம் நல்லா இருக்காடா? சரி, பார்த்து போயிட்டு வாடா தம்பி.
என்னடா பாலா, நல்லா இருக்கியாடா?
ஆண்டா, நல்லா இருக்கேன்டா.
இந்தாடா உங்ககிட்ட வாங்கின காசு.
சரிடா. சரி, எப்படிடா உனக்கு இவ்வளோ காசு வந்தது?
என் பிஸ்னஸில் நான் உயர்ந்துட்டேன்டா.
ஓகேடா, குட் குட்.
டேய் இருடு இரு, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். இதில் நான் விஷத்தை கலக்க போகிறேன்டா, நீ சாவணும்டா. நான் கலக்க போகிற விஷத்தில் நீ உடனடியாக அல்பாயுசில் போய் சேர போகிறடா. எப்படியோ ஒன்று கலந்துட்டேன், தெரியாத மாதிரியே போவோம். இந்தாடா தண்ணி. நான் புதுசாக வீடு கட்ட போகிறேன், அது சாட்சி கையெழுத்து போறேன், நீ போடுறா.
சரிடா, அந்த பேப்பரை குடுறா.
இந்த இடத்துல சைன் போடுறா.
ஓகேடா, இந்தாடா.
இது தண்ணி நினைச்சேடா, இது விஷம்டா. நீ என்ன நீ போட கையெழுத்து என் வீடு சாட்சி கையெழுத்துன்னு நினச்சியா? உன் சொத்து மொத்தம் எனக்கு ஏதத்துக்கான கையெழுத்துறா. அதுவும் இல்லாமல் உன்னோட அனாதை ஆசிரமத்தை கூட எனக்கு தான்டா.
உன்னை சும்மா விட மாட்டேன்டா. டேய், என்னை காப்பாத்துறா, இல்லைன்னா நான் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்டா. டேய் டேய், ஆ!
இப்பெல்லாம் அந்த சரவணா என்னை டார்ச்சர் பண்ணான். அவனை நீங்க புடிச்சு தரல, உங்களை நான் சாவடிச்சிடுவேன். இதுதான் உண்மை. ஏன் மோனா இங்க இருந்து மாயமா மறைஞ்சிட்டான்?
ஏய், ஆமாடா, அவன் இங்கிருந்து மறைஞ்சிட்டான்டா.
என்ன இது ஒரே மாயமா இருக்கு. அவன் பாட்டுக்கு வந்தான், பிளாஷ்பேக் சொன்னா அவன் பாட்டுக்கு போயினே இருந்தானே. என்ன பண்றது ஒண்ணுமே புரியல எனக்கு. அவனா பெரிய இதுவா? நான் பாப்பேன் போ, நீ இந்தா இரு மோனா, நான் போறேன்.
வேணாண்டா, அப்புறம் அவன் பழி வாங்கிடுவான். ப்ளீஸ்டா, வேணாண்டா.
ஏ போ மோனா, எனக்கு பயமா இருக்கு, நான் போறேன் போறேன்.
டேய் வேணாம். என்னடா ஆச்சு உனக்கு? என்னடா உனக்கு பைத்தியம் மாரி பண்ற? நீ பண்றது பார்த்தா எங்களுக்கு பயமா இருக்குடா. என்னடா ஆச்சு? நல்லா இருந்தவன் எப்படி ஆகுறான்? சக்திவேல் ஏந்திரா, டேய் சக்திவேல் ஏந்திரு. என்னடா ஆச்சு? உங்க வீட்டுல திட்டு போறாங்கடா, ஏந்திரா, எழுந்துரு, ஏந்திரு.
பாலா, மிஸ்டர் பாலா, அவன் இங்கிருந்து தப்பிக்க பார்த்தான். அதனாலதான் நான் அவனை இடிச்சு அவனை நான் இப்படி தங்க வச்சுட்டேன் மைக்க போட்டு. நீங்களும் அந்த மாதிரி தப்பிக்க பார்த்தீங்கன்னா உங்களையும் நான் கொல்லுவேன். நீங்களும் தப்பிங்க நினைச்சுன்னா உங்களையும் நான் இந்த மாதிரி கொன்னுவேன். ஏன்னா நான் மிஸ்டர் பாலாடா. நீங்க சரவணனை கூட்டுன்னு வந்தே ஆகணும். அப்படி அவனை இட்டுன்னு வரல உங்களையும் நான் கொன்னுடுவேன். அப்புறம் நடக்கிறதே வேறடா, உங்களையும் நான் கொன்னுடுவேன்.
எனக்கு அந்த சரவணவேல் வேணும். அமாவாசைக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கு. அந்த ஒரு வாரத்துல நீங்க இட்டுன்னு வரல, உங்களை எல்லாரையும் நான் கொன்னுடுவேன். இட்டுன்னு வரணும். அப்படி இட்டுன்னு வரல, உங்களை நான் கொன்னுடுவேன். ஏன்னா நான் ரொம்ப பாத்தியா ரத்தம், அதே நிலைமை தான் உங்களுக்கும். எனக்கு அந்த சரவணவேல் வேணும். அப்படி அந்த சரவணவேல் இட்டுன்னு வரல, உங்களை நான் கொன்னுடுவேன். எனக்கு அந்த சரவணவேல் நான் துடி துடிக்க கொன்னணும்.
இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல, நாங்க எப்படியாவது கூட்டின்னு வந்துடுறோம். அவனை நாங்க இட்டுன்னு வந்துடுறோம்.
சரி, ஓகே, சரி, போங்க போங்க. இப்போதான் ஆட்டமே ஆரம்பம். I am waiting. தொடரும்டா.